Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈகோவோட இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பார்க்க போகிறோம். என்னென்ன ஆயில் மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்ஜின் ஆயில் வாங்கியிருக்கோம், அதே மாதிரி கீர் ஆயில் வாங்கியிருக்கோம். கீர் ஆயில் 3 லிட்டர் வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இன்ஜின் ஆயிலோட கெப்பாசிட்டி வந்து நம்ம ஈகோ வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 4.2 லிட்ரு. இது சிந்தட்டிக் இன்ஜின் ஆயில் தான் நம்ம ஊற்ற போகிறோம். இதோட கிரேடு பார்த்திங்கன்னா 5 what 30, 5 litre 4.2 litre ஊற்றிட்டு மற்றது வந்து நம்ம டாப் அப்புக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீர் ஆயில் பார்த்திங்கன்னா 90 what oil. இந்த ஆயில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கீர் பாக்ஸுக்கு வந்து 1.4 லிட்டரும், க்ரௌன் ஆயிலுக்கு பார்த்திங்கன்னா 1.3 லிட்டரும் நம்ம டாப் அப் பண்ணணும். எப்படி ட்ரெயின் நட்டு எங்கே இருக்கும், அதை எப்படி லூஸ் பண்ணிவிட்டு எப்படி டைட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஜாக்கியை போட்டு ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வண்டியை தூக்கியாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா 17 ரிங்ஸு, இதான் ட்ரெயின் நெட்டு கலத்துறது. 17 ரிங்ஸை வச்சு நம்ம ட்ரெயின் போல்ட்டை கலத்திருக்கோம். கீழே வந்து இந்த மாதிரி ஆயில் பிடிக்கிறதுக்கு எதுவும் சாந்து சட்டி எதுவும் வச்சுக்கணும்.
இப்போ தான் ஆயில் ஊற்றும், கரெக்டாக எடுங்க.
வண்டி ஆயில் பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் ஆகிட்டு குளு குளுன்னு வருது. வண்டி ரன்னிங்கில் இருந்ததுனால அந்த விஸ்காசிட்டி கம்மியாக இருக்கும். இன்ஜின் ஆயில் ஃபில்டரை நம்ம இப்போ ஒரு லூஸ் பண்ண போகிறோம். ஆயில் எப்போல்லாம் சேஞ்ச் பண்ணுறோமோ அப்போல்லாம் ஆயில் ஃபில்டரும் மாற்றணும். அப்போ தான் அந்த ஆயில் வந்து டஸ்ட்டு, ஆயிலில் உள்ள டஸ்ட்டு எல்லாமே அந்த ஃபில்டரில் தான் ஃபார்ம் ஆகிருக்கும். நம்ம புது ஆயில் மாற்றினாலும் அந்த ஃபில்ட்ரு வழியாக உள்ள டஸ்ட்டு திருப்பி அந்த ஆயில் கூட கலந்துரும். அதனால் எப்போவுமே ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது ஆயில் ஃபில்டரையும் சேர்த்து மாற்றணும். இந்த ஆயில் ஃபில்டரோட விலை 140 ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். இப்போ ஆயில் ஃபில்டர் லூஸ் பண்ணியாச்சு. ஆயிலும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ட்ரைன் ஆகிட்டு ஆயில் ஃபில்டரில் உள்ள ஆயில் கொஞ்சம் வரும். அதனால் நம்ம மேலே பற்றாத மாதிரி கொஞ்சம் நகர்ந்துக்கணும். இது மாருதிக்கு ஃபுல்லாகவே சேம் இந்த டைப் தான் ஆயில் ஃபில்ட்ரு. உள்ளே ஓரிங் வரும், ஓரிங் வச்சு நல்லா டைட் பண்ணிட்டோன்னா போதும், ஆயில் லீக்லாம் அடிக்காது. இதான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்க புது ஆயில் ஃபில்ட்ரு, போஸ் கம்பெனி. இது நல்லாயிருக்கும். இதை நம்ம போட்டு டைட் பண்ணிடுவோம் ஃபஸ்ட்டு ஆயில் ட்ரைன் ஆனதுக்கப்புறம். அதில் பழைய ஆயிலில் உள்ளது ஃபுல்லாகவே நல்லா கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு புது ஆயில் ஃபில்டரை மாட்ட வேண்டியதான். ரொம்ப முக்கியம். சும்மா டாப் அப் மட்டும் பண்ணாலும் நம்மளுக்கு அது ஆயில் ஊற்றியே பிரோஜனம் இருக்காது. ஆயில் ஃபில்ட்ரு ஆயில் எல்லாம் செட்டாக மாற்றினா தான் ஆயிலோட லைஃப் கூட வரும். ஒரு 12,000 கிலோமீட்டராட்டு ஓடும். இது டைட் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா இது செயின் டைப்பை டைட் பண்ணக்கூடிய ரிஞ்ச் மாதிரி செஞ்சது.
சரிங்களா? ஃபுல் டைட் வச்சிடணும் friends.
உங்கள் ஊரில் ஒட்டகம்லாம் கிடக்கு.
Friends, oil filter full tight வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ட்ரெயின் போல்ட்டு ஃபுல் டைட் வச்சிடணும். அதிலே வாசர் வரும், அதனால் நம்ம நல்லா டைட் பண்ணிட்டாலே லீக் எதுவுமே அடிக்காது. விட்டு கை டார்க்கில் அப்படியே விட்டுறணும். அதுக்கு மேலே டைட் வச்சா அந்த ஆயில் சம்பு போயிடும். அதனால் அந்த டார்க்கு ஃபுல் டைட் வந்தோன்னா அவ்வளோதான். அவ்வளோதான். Okay, next oil top up பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கேப்பை ஓப்பன் பண்ணிக்கணும். கோ பேசஞ்சர் சைடில் உள்ள சீட்டுக்கு கீழே தான் இன்ஜின் ஆயில் டாப்அப் பண்ணக்கூடிய இடம். கேப்பை ஓப்பன் பண்ணி சைடு கேப்பில் ஃபுல்லாக திறந்துக்கணும், தேய்ச்சி நல்லா தொடச்சிக்கணும். இல்லைன்னா அதில் உள்ள டஸ்ட்டு எல்லாமே அப்படியே உள்ளே போயிருங்கிறது நல்லா தொடச்சிட்டு டாப்அப் பண்ண வேண்டியதான். ஆயில் சேஞ்ச் பண்ணும்போதே கம்பெனி ஆயிலை ஊற்றுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் எந்த கலரில் இருக்குன்னு பாருங்கள், மினரல் ஆயில் மாதிரி இருக்கும். 5W30 synthetic oil. இதுனா இன்ஜினோட ஸ்மூத்னஸ் இருக்கும், நாய்ஸ் இருக்காது, பவரும் நல்லாயிருக்கும், பிக்கப் நல்லாயிருக்கும். பிஸ்டன் ரிங்ஸ் அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. இந்த மாதிரி ஏதாட்டும் ஒரு பழைய கேனை வந்து கவுத்தி கட் பண்ணி புனல் மாதிரி வச்சு ஊற்றுனிங்கன்னா லீக் ஆகாது. 4.2 லிட்ரு இதோட லெவல் ஈகோக்கு. பார்த்திங்கன்னா ஆயில் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஆயில் லெவலரை வச்சு நம்ம பார்த்துக்கிடணும் ஒரு டைமு. பார்த்திங்கன்னா ஆயில் இன்னும் கொஞ்சம் வேணும்.
எவ்வளோ ஊற்ற சொன்னாங்க? அரை லிட்டர் வச்சு என்ன செய்ய? பைக்குக்கே 900 காணும், இன்னும் ஒரு லிட்டர் தான் ஊற்றி விடுதோம்.
பார்த்திங்கன்னா ஆயில் டாப்அப் பண்ணியாச்சு. 4.2 லிட்ரு ஊற்றிருக்கோம். ஆல்ரெடி இருந்த லிட்டரை நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டோம். மீதி உள்ளதை டாப்அப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ கேப்பை போட்டுற வேண்டியதான், அவ்வளோதான். இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணுறது ஈக்கோவில் இந்த மெத்தடு தான். நெக்ஸ்ட்டு வந்து கீர் ஆயில், க்ரௌன் ஆயில் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம செக் பண்ணியாச்சு.
கரெக்டாக இருக்கு.
செக் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லெவல் கரெக்டாக இருக்குது. ஓகே, இந்த மாதிரி தான் நம்ம இன்ஜின் ஆயில் டாப்அப் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கீர் ஆயில் சேஞ்ச் பண்ண போகிறோம். மேலே உள்ளது வந்து டாப்அப் நட்டு, அதுக்கு கீழே நேராக தெரியுது பார்த்திங்கன்னா அது வந்து ட்ரைன் நட்டு. இதோட லிட்ரு கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 1.4 லிட்ரு, 90 what oil.
இது வந்து நம்ம அந்த பிட்டை போட்டு தான் லூஸ் பண்ண முடியும். பாருங்கள், ராச்சுட்டு வச்சு லூஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்ஜின் ஆயிலோட கீர் ஆயில் வந்து கொஞ்சம் நம்ம டியூப்லாம் போட்டு தான் நம்ம டாப்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ரெயின் நட்டு ரெண்டுமே டாப்அப்புக்கும் ட்ரெயினுக்கும் சேம் இதுதான். க்ரௌனுக்கும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி சுற்றியில் வச்சு லைட்டாக தட்டிக்கிட்டோன்னா ஸ்லிப் ஆகாது. அவ்வளோதான்.
ட்ரெயின் ஏய் அப்பா, சுத்தமாக போச்சு.
ஆயில் பார்த்திங்கன்னா கண்டம் அழுக்கு கலரில் இருக்குது பாருங்கள். ஆயில் மாற்றவே இல்லை. நம்ம செகண்ட் ஹேண்டில் எடுத்த வண்டி தான். எப்போவுமே செகண்ட் ஹேண்டில் வண்டி எடுத்தாலும் சரி ஆயிலை வந்து கண்டிப்பாக மாற்றணும். இல்லைன்னா கீர் பாக்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம். பார்த்திங்கன்னா ட்ரெயின் நெட்டை டைட் பண்ணிடுறோம். எல்லாம் மில்லிங், சின்ன மில்லிங்கு, அதனால் டைட்டு வைக்கும்போது எல்லாமே பார்த்து வைக்கணும். லூஸ் பண்ணும்போதும் பார்த்து லூஸ் பண்ணணும்.
பொறுமையாக.
இது பார்த்திங்கன்னா 90 what oil. இது பாருங்கள், பழைய ஆயிலுக்கும் இதுக்கும் பாருங்கள், நல்லா தேன் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி ஸ்லோவாக ஊற்றணும். ஓஸ் வழியாக தான் இதை நம்ம டாப்அப் பண்ண முடியும். 1.5 லிட்ரு ஊற்றணும் கரெக்டாக. 1.4 லிட்ரு, 1.5 லிட்ரு, ஒரு 1 லிட்ரு, இன்னொன்று ஒரு லிட்டரில் அரை லிட்ரு கியர் பாக்ஸுக்கு. அங்கே ஊற்றுற ஆயிலு நம்மளுக்கு டாப்அப் ஆகுது. கியர் பாக்ஸ் ஆயில் இப்படி தான் சேஞ்ச் பண்ணணும். அது கீர் ஆயில் ஃபுல்லாகிட்டு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த oil drain sorry top up போல்ட்டை தாண்டி வந்துடும். எல்லா வண்டியிலையுமே ஆயில் கெப்பாசிட்டி தெரிலன்னா அந்த டாப்அப் பாயிண்ட் அவ்வளோதான் level. Okay, next crown oil. Crown oil பார்த்திங்கன்னா 1.3 litre. Top up nut. ட்ரெயினுக்கு பார்த்திங்கன்னா போல்ட்டு கொடுத்துருப்பாங்க.
ஏறும்.
பார்த்திங்கன்னா டாப் அப் நட்டு எல்என்கி டைப்பு தான் 10.
எப்போவுமே டாப்பு நட்டை ஃபஸ்ட்டு கலத்திக்கணும்னு சொல்லுங்கள். இல்லை
ஃபஸ்ட்டு எப்போவுமே டாப் அப் நட்டை தான் லூஸ் பண்ணணும்.
சிலது லூஸ் ஆகாது.
சில நேரம் லூஸ் ஆகாது. பார்த்திங்கன்னா ட்ரை நட்டு 17. இந்த மாதிரி ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது நட்டு எதுவும் லூஸ் ஆகாமல் போகிறதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் எப்போவுமே டாப் அப் நட்டை ஃபஸ்ட்டு லூஸ் பண்ணி பார்த்துக்கணும். லூஸ் ஆகுதா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு தான் நம்ம டாப் அப் பண்ணணும். க்ரௌனுக்கும் கீருக்கும் ஒரே ஆயில் தான். சப்போஸ் சவுண்டு க்ரௌன் கொஞ்சம் அதிகமாக கேட்டுச்சு அப்படின்னா நம்ம 90க்கு பதிலாக 140 போட்டுக்கலாம். ட்ரெயின் போல்ட்டை டைட் பண்ணிடணும் எப்போவுமே. கியர் பாக்ஸும் சரி, இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணும்போதும் சரி, க்ரௌன் ஆயில் சேஞ்ச் பண்ணும்போதும் சரி. நம்மளை அறியாமையே மறந்துட்டோன்னா ஒரு ஆயில் ஃபுல்லாக கீழே போயிடும்.
பஸ்ஸு வாங்க. ஆ ஊற்றுதில்ல, நிறைய ஊற்றுங்க.
க்ரௌன் ஆயில் டாப் அப் இந்த மாதிரி தான், அதுவும் ஓசை வச்சு தான் பண்ணணும். பார்த்திங்கன்னா 1.3 litre gear box, 1.4 litre crown 1.3 litre.
ஆ ஓசை பிடிங்க.
இது ஃபில் ஆனோடனே டாப் அப் நட்டை போட்டுடணும்.
அதோ கரெக்டாக.
இப்போ பார்த்திங்கன்னா க்ரௌன் ஆயில் டாப் அப் நட்டையும் நல்லா டைட் பண்ணியாச்சு. நல்லா தொடச்சிடணும். இப்போ நம்ம இன்ஜின் ஆயில் எல்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட போகிறோம். ஸ்டார்ட் பண்ணி ரேஸ் பண்ணக்கூடாது, அப்படியே ஐடிலிங்லேயே ஓட விடணும். வேறு எதுவும் ஆயில் ஃபில்டரில் எதுவும் லீக்கு எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம கண்டுபிடிச்சி லைட்டாக டைட் பண்ணால் பண்ணிக்கலாம். அதுக்காண்டி தான். பார்த்திங்கன்னா இன்ஜினே நல்லா மைண்டாக ஓடும். ஆயில் ஒரு 2-3 செகண்டு கழித்து தான் சம்பில் பம்ப் வழியாக மேலே வர வரும், ஹெட்டு வர. அதுக்காண்டி தான்.
ஆயில் ஃபில்டர் வழியாக பார்த்தாச்சு, லீக் எதுவுமே இல்லை.
ஆமாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஈகோ வண்டிக்கு நம்ம crown oil, gear oil, engine oil, oil filter எல்லாமே எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.